நான் எச்சதான் எச்சதான்.
நீ
என் கண்டரொளி கார்த்திய கையோட கூட்டி வாங்க, கண்டா வேற சொல்லுங்க.
அம்மா அவனெல்லாம் கையோடலாம் கூட்டு வர முடியாது, நீ தான் போய் தேடி கண்டுபிடிக்கணும்.
ஏ மதுரை மதுரை ஏ அரப்பழைய கார்த்தி கண்டாரோலி. இந்த மூசு கூப்பிட்டா பாரு, வீடியோ பாக்குறாங்களே, கேஸ போட்டு விடுறாங்கடா. கார்த்தி என் கண்டாரோலி கார்த்தி.
டேய் யாரா அது? அம்மா யாரும்மா நீ? பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்க, கீழே காசு போட்டு கேட்டிருந்தா போட்டிருப்பாங்களா? இவ்வளோ தூரம் ஏன் மேலே ஏறி வர நீ? யாரும்மா நீ? கீழே போமா, இவ்வளோ தூரம் மேலே வரதுக்கு என்ன இருக்கு உனக்கு?
எனக்கு
காசு கீழே போட்டிருப்பாங்களா உனக்கு?
அண்ணா இப்பெல்லாம் கேவலப்படுத்தாதுண்ணா, நான் தானே உன் ஃப்ரெண்டு.
அம்மா நீ நேராக மேலே வந்துட்டு கேவலப்படுத்தாதுன்னா.
அண்ணா உன் தங்கச்சிண்ணா.
ஏன் தங்கச்சா நீ பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்க, ஏன் தங்கச்சின்ற?
அண்ணா உன் தங்கச்சி இன்ஸ்டால பழக்கமான திவ்யா கள்ளச்சிண்ணா.
எப்படிம்மா நீ இன்ஸ்டாவில் பழக்கமான திவ்யா கள்ளச்சின்ற நான் எப்படி நம்புறது உன்னை? திவ்யா கள்ளச்சிக்கு உண்டான இதுவுமே இல்லையா? அவள் வந்து பண பேயாச்சே, நகை பைத்தியமாச்சே, எங்கே போட்டிருக்கிற?
பாரு நானும் தான் போட்டிருக்கேன்.
ஒன்றுமே இல்லையே, நீ பிச்சைக்காரி நீ.
ஓ
நான் எப்படி நம்புறது நீ திவ்யா கள்ளச்சின்னு? அவ நல்லா பண பேய், அவள் வந்து ஃபுல்லாக நகை பைத்தியம்.
அண்ணா சத்து
அவ வந்து டிக்டாக்ல வந்து பிரபலம் அவ. நீ வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கிற,
லூசு மெண்டல் பையல, நான் தானே திவ்யா கள்ளச்சியே.
நீ திவ்யா கள்ளச்சின்னு நான் எப்படி நம்புறது?
கிறுக்கா நல்லா மூஞ்சிய பாரு.
மூஞ்ச பார்த்தெல்லாம் நான் எப்படி கண்டுபிடிக்கிறது?
அண்ணே நான் தானே divya kallachi.
நான் எப்படிம்மா நம்புறது?
உன்கிட்ட ஒரு 20,000 வாங்கி ஏமாத்தல ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால.
ஆமா என்கிட்ட தரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனேன், அது நீதானா?
உன்கிட்ட 20,000 ரூபாய் ஏமாத்தல, அதே மாதிரி என்கிட்ட ஒரு 50,000 ஏமாத்திட்டு போயிட்டானே.
அது நினைச்சேன், நான் நினைச்சேன், என்னை ஏமாத்தும் போதே நினைச்சேன் நீ இந்த மாதிரி நிலைமைக்கு வருவ அப்படின்னு.
அண்ணே
உன்னால எத்தனை கார்த்திங்க தலை காட்ட முடியாம இருக்காங்க தெரியுமா வெளியில?
என் கார்த்தியை தேடி வந்து தானே எனக்கு இந்த நிலைமை.
நீ கார்த்தியை தேடி வந்த, இருமா, நீ இருமா இருமா
கண்டா வர சொல்லுங்க, என் கண்டார ஒளி கார்த்திய கையோட கூட்டி வா.
அம்மா இருமா, நீ கார்த்தியை தேடி வந்த, உன்னால எத்தனை கார்த்தி காணாம போயிட்டாங்க தெரியுமா? கார்த்தின்ற பேர் எல்லாமே தலைமறைவா சுத்திட்டு இருக்கிறானுங்க இப்போ.
என் கார்த்தி இருக்கா?
யாருக்குமே கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, கார்த்தின்ற பேருக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்றாங்க.
அப்ப கார்த்திகை பேரை மூத்தின்னு மாத்தி வச்சுக்கோங்கடா.
கண்டார ஓலி கார்த்தின்ட்ட எல்லா கார்த்தியுமே இப்ப கண்டார ஓலி ஆயிட்டாங்க.
அவங்க கண்டார ஓடிதான் என்னைக்குமே கார்த்தின்னு பேர் வச்சுவாங்க எல்லாமே.
ஏமா நீ கார்த்தின்ற பேருக்கு நீ யூஸ் பண்ற, நீ எந்த கார்த்தி போட்டோவோட காமிக்கணும், உன் ஆள் கார்த்தி போட்டோவோட காமிக்கணும். இது வரைக்கும் நீ கார்த்தின்ற பேர் மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கம்மா.
என் ஆளு போட்டோட அண்ணா, என் ஆளு போட்டோவோட காமிச்சா அது மீம்ஸ் கிரியேட்டர் முடியும் போகாதுண்ணா, வைரல் ஆகாதுண்ணா, ஃபேமஸ் ஆக முடியாதுண்ணா.
உன்னால எல்லா கார்த்திக்குமே தலைமறைவாயிட்டானுங்கம்மா.
அதனால தான் மொத்தமா கார்த்தி கார்த்திங்கிறேன்.
ஏமா இப்ப நீயே இப்போ உன் நிலைமை இந்த நிலைமைக்கு ஆயிடுச்சேம்மா, பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு ஆயிட்டியம்மா. கார்த்தி கார்த்தின்னு உன் நிலைமை இந்த நிலைமைக்கு நீ வருவ நான் எதிர்பார்த்தேன்.
நான் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு ஆனாலும்
காசு ஏமாத்தினல, உனக்கு இதான் நிலைமை.
அண்ணா காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகுண்ணா.
நீ பிச்சை எடுக்கிறல்ல,
பரவாயில்லண்ணா, ஒரு கொஞ்சம் அந்த டீலனாவது கொஞ்சம் ஊத்துனா பசிக்குதுண்ணா, சாப்பிடு.
டீ ஊத்தணுமா? பிச்சை கேட்பான்னு பார்த்தா டீ ஊத்தணுன்ற, எச்ச டீ கேட்குறியம்மா?
நான் எச்சதான் எச்சதான்
நீ எச்சன்னு தெரியுதுமா, அதனால தான் பிச்சை எடுக்கிற.
நான் எச்ச. நீ இருக்கிற பாரு மொச்ச, உன் கண்ணு ரெண்டு இருக்குது, அதை போற போற பிச்சை போ.
ஆ ஏமா நான் உட்காந்துருக்க நல்ல நிலைமையில தான், நீ தான் பிச்சை எடுத்துன்னு இருக்கப்போ உன் நிலைமை தான் ரொம்ப கேவலமா இருக்கு.
ஐயோ திட்டுவாங்க தலையெழுத்து இருக்கு.
ஆ இந்தா போ, டீ சாப்பிடு. என் பேர் சொல்லியிருந்தா 5 ரூபா போ. உனக்குலாம் 5 ரூபாய்க்கு டீ எங்கேயும் தர மாட்டான். எங்கனா தான் 1 ரூபா போ. அப்படியே போயிட்டு நீ எங்கனா போ.
உன் ஒரு ரூபாயை தூக்கி உன் உண்டியில நெத்தியில வச்சுக்க. என்னட்டு அதுக்கு ஒரு ரூபாய் கொடுக்குற?
எல்லாரும் செத்தா 1 ரூபா தான் வைப்பாங்க. எனக்கு மட்டும் தனியா ப்ரெஸ்லாம் வைக்கிறாங்களா?
எனக்கு ஒரு இது ஒரு ரூபாயா என்ன?
மா அது இப்போ அடிச்ச ட்ரெண்டிங் வருவோம்மா. இப்போ கவர்மெண்ட் அடிச்சது தான்.
இந்த ஒரு ரூபாய்க்கு என்ன வாங்கலாம்?
என்ன வாங்க எடுத்து நெத்தியில ஓட்டிக்க, அவ்வளோதான் உனக்கு. அதான் லாஸ்ட்டு.
ஏன்னா அப்படி ஒரு ரூபாலாம் கொடுத்து அசிங்கப்படுத்துறாங்க? ஒரு சாப்பிட்டுனா
மா நீ பிச்சை தானம்மா எடுக்க வந்திருக்கிற, அதனால 1 ரூபா கொடுத்தம்மா. இங்கே எதுவும் சாப்பாடு இல்லைம்மா, கீழே போம்மா. எங்கள் அம்மா இருக்கிறாங்க, எங்கள் வீட்டில் எல்லாருமே இருக்கிறாங்க, கீழே சாப்பாடு போடுவாங்க. இங்கே நின்றுக்கிட்டு இங்கே
அண்ணா கண்டா வர சொல்லுங்க, என் கண்டரளி கார்த்திய கையோட கூட்டி வாங்க, கண்டா வர சொல்லுங்க.
மா கீழே தாம்மா இருக்கிறாங்க. மா அவனெல்லாம் கையெல்லாம் கூட்டு வர முடியாது, நீ தான் போய் தேடி கண்டுபிடிக்கணும்.
ஏ மதுரை மதுரை ஏ அரப்பழைய கார்த்தி கண்டாரோலி கார்த்திய கூட்டி வாங்க, கண்டா வர சொல்லுங்க.
போம்மா கீழே போம்மா, கீழே போம்மா. மா மா இங்கெல்லாம் அப்படி ஆடிட்டு இருக்கக்கூடாதும்மா, கீழே போம்மா, சாப்பாடு போடுவாங்க.
ஏ மதுரை மதுரை கார்த்தி கண்டரோலி கார்த்தி உன்னால நானே இப்ப ஆனேனேடா, பிச்சை எடுக்க வச்சிட்டியேடா
மா நீ ரோட்ல போய் ஆடு, இங்க ஆடி இருந்தாலும் தப்பா பேசுவாங்க. போம்மா. மா கீழே போம்மா, நீ கீழே எங்க அம்மாலாம் இருக்காங்க, சாப்பாடு போடுவாங்க, போ கீழே போ.
அண்ணா.
நீ எப்படி நீ இவ்வளவு தூரம் மாடிக்கு வந்த?
வா போடு காசு போடு,
நீ கீழே வீடு இருக்கு போம்மா, சாப்பாடு போடுவாங்க, காசும் போடுவாங்க சாப்பாடும் போடுவாங்க, கீழே போம்மா. நீ இங்கேம்மா வந்த?
நீ போடு, ஒரு 5000 போடுடா.
5000 ரூபாயா? 5000 ரூபாய்க்கு சைபர் தெரியுமா உனக்கு?
தண்டனக்கானா தண்டனக்கா போடு.
எத்தனை சைபர்னு 5000 ரூபாய் கேட்குற?
கார்த்தி கார்த்தி கண்டரோ கண்டரோலி கார்த்தி என்ன பண்ற கார்த்தி, சாப்பிட வாடா கார்த்தி, ரெண்டு பேரும் பிச்சை எடுத்து திம்போம் கார்த்தி.
ஐயோயோ போ. உன் கார்த்தி எங்க இருக்கானோ? உன் கார்த்தின்ற பேர் வச்சவன்லாம் தலைமறைவு ஆயிட்டாமா உன்னால. ஆ எவனுக்குமே கல்யாணம் ஆகல. கார்த்தின்ற பேர் வச்ச எவனுக்குமே கல்யாணம் ஆகல, உன்னாலதான் கல்யாணம் ஆகல. அதுவும் கார்த்தி கார்த்தின்னு நீ வீடியோ போட்டு போட்டு கார்த்தின்ற பேர் வச்சவன் எல்லாரும் டேமேஜ் ஆயிட்டானுங்க.
ஆவாதே எப்படி ஆகும்? எனக்கே ஆவலும் போது எப்படி கார்த்திங்க பேருக்கு ஆகுனா?
ஆ கார்த்தின்ற பேரெல்லாம் டேமேஜ் பண்ணிட்டேன். எத்தனை கார்த்தின்றவன் நல்ல நேரம் நவரச நாயகன் கார்த்தி அப்பயே கல்யாணம் பண்ணிட்டார், 2 கல்யாணம்.
கார்த்தி என் கண்டாரோலி கார்த்தி, ஐயோ போச்சு,
நீ தான் கண்டார ஒளின்னு ஒழிச்சிட்டியா, அப்புறம் எங்க இருந்து வரப்போறான் அவன்?
எல்லாம் போச்சு, வாழ போச்சு, மரியாதை போச்சு. கார்த்தி போயிட்டா, காசு போடுறாங்க.
கார்த்தி போயிட்டானா? உன் மானமே போயிட்டு இருக்கு. கார்த்தி போனா என்ன?
மானம் போனா பரவாயில்லடா, கார்த்தி தான் வேணும். கார்த்தி போயிட்டான்.
கார்த்தி வேணும்னா இங்க எங்க இருக்கான் கார்த்தி? தெரு தெருவா போய் தேடு. கீழே போமா, கீழே சாப்பாடு போடுவாங்க. பிச்சை தான் எடுக்க வந்த நீ, எதுக்கு வந்த நீங்க? பிச்சை தானே எடுக்க வந்த.
ஏ உன்னை நம்பி பழகுன பழகத்துக்கு இப்படிலாம் சொல்றியா? நீலாம் ஒரு அண்ணனாடா?
மா நான் என்னைக்குமா உனக்கு, நான் உனக்கு கடன் கொடுத்துட்டு தெருவில் தான் நிற்கணும் எல்லாருமே. எத்தனை பேர்கிட்ட வாங்கி ஏமாத்தினியோ இன்னைக்கு தெருவுக்கு வந்துட்ட. இதான் உன் நிலைமை. போ கீழே போ, சாப்பாடு போடுவாங்க உனக்கு, அதான் உனக்கு கடைசி.
கார்த்தி கார்த்தி கண்டரோலி கார்த்தி, இவன் ஓவரா பேசுறான் கார்த்தி, செருப்பு கட்டி அடி கார்த்தி, வாடா கார்த்தி.
பைத்தியம் கீத்தியம் ஆயிட்டு இருக்குது போல, டேரக்டா போ, கீழ்ப்பாக்கத்துல போய் சேர்ந்துரு. ஆ பிச்சை எடுக்கிற எடுக்க உன்னுதான் அடிக்கணும் எல்லாரும்.
கரு
ஏய் கீழே போறியா இல்லை ஆளை வச்சு கீழே தள்ளவா?
கார்த்தி
மென்டல் ஆயிட்டு இருப்ப போல இருக்குதே ஃபுல்லா.
கார்த்தி கார்த்தி
ஏய் கத்திடுறா இதை. ஏய் போ கீழே போ, போ கீழே, போ கீழே. பைத்தியம் ஆயிட்டு இருக்குதுடா எப்பா. ஏய் போ. ஏய் சோறு கீழே போடுவாங்க, போ. மேலே வந்துட்டு
கார்த்தி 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 என்ன கொலைப்படுத்துறான், என்ன அடிக்கிறான்.
ஏய் போ, கீழே போ, போன்னு சொன்னல. டேய் பைத்தியம் ஆயிட்டுக்குதுப்பா. ஏய்
காசு வேணும்,
ஏய் காசுலாம் இல்ல, கீழே போ, தருவாங்க, சாப்பாடு போடுவாங்க, போ கிளம்பு கீழே.
எனக்கு சோறு வேணும்.
இவ்வளவு தூரம் மேலே எப்படி வந்த நீ? யாரு விட்டா உன்ன உள்ள?
முடியாது.
எப்படி நீ கதவை திறந்துட்டு வந்த? ஏய் கிளம்பு, கீழே கிளம்பு, கிளம்பு, கீழே கிளம்பு.
போமாட்டேன். சோறு போடு,
கீழே இருக்கு சோறு, இங்க எங்க இருக்கு சோறு? மொட்டை மாடியில வந்து சோறு சோறு கேட்டுட்டு இருக்க.
காசு போடு.
காசு கீழே தான் தருவாங்க, போ கீழே போ. இங்க எங்க வந்த நீ?
உங்க அம்மா பிச்சைக்காரி 5 ரூபா தான் தாரா, 5000 வேணும்.
ஆ போ, 5000 ரூபாய் தர முடியாது. 5000 கொடுக்கறதுக்குன்னா நான் என்ன சம்பளமா கொடுக்குற வேலையை செஞ்ச?
அண்ணே ஒரு 5000 குடுனே, கண்டவழி கார்த்தியை கண்டுபிடிக்கணும், பஸ்ஸு காசு இல்ல.
இல்ல இப்ப என்கிட்ட கொடுத்து வச்ச மாதிரி கேக்குறியா நீ? என்ன என்கிட்ட எங்க கம்பெனில வந்து வேலை செஞ்சியா இல்ல என்ன? 5000 ரூபாய் கேக்குற?
ஒரு 5000 மட்டும் குடுடா.
5-10 கேட்டா பரவாயில்ல, பிச்சை தானே எடுக்க வந்த. 5-10 போட்டு சோறு போடுவாங்க அவ்வளவுதான். உனக்கு 5000 கொடுப்பாங்களா?
அடே பரதேசி நாயே, நானே ஒரு பண பிசாசு நகை பிசாசு. இங்க பாரு,
நான் பரதேசின்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்கு என்கிட்ட வந்து பிச்சை கேட்கற? போக வேண்டியதானே எங்கன்னா கோடீஸ்வரன் வீட்டுக்கு.
இங்க பாரு, எல்லா நகையும் கார்த்தி எல்லாம்.
எதுக்கு இங்க வந்த? எதுக்கு மேல வந்த? என் வீட்டுக்கு வந்து என்னைய பரதேசினுவியா?
நீ ஒரு பஞ்ச பரதேசின்னு தெரியாம வந்துட்ட.
சரி நான் பஞ்ச பரதேசினா எதுக்கு என் வீட்டுக்கு வந்த? நீ போக வேண்டியதான் தெரு தெருவா.
டேய்
பிச்சை தானே எடுக்கிற. பிச்சை எடுத்து உன் குழப்பு அடங்கல பத்தியா?
நான் உனக்கு மேல காசு போட வச்சிருந்த விட என் அக்கௌண்ட் 5 லட்சம் ரூபா காலி.
பிச்சை தானே எடுக்கிற. இப்போ பிச்சை தானே எடுத்துருக்க. பிச்சை எடுக்கிற நாய்க்கு என்ன பேச்சு பாரு.
ஏ பிச்சை எடுக்கலாம் ஒரு மேட்டர் இல்லை. இங்க பாரு, நான் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கார்த்தியை கண்டுபிடிச்சு ஒரு வீடியோ போட்டா நான் பணக்காரன் ஆயிடுவேன்.
வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, 10 பைசா இல்லை. இங்க பிச்சை தானே எடுக்க வந்திருக்க. சோத்துக்கு வழி இல்லாம தானே வந்திருக்க. அப்புறம் என்ன பேசுற நீ? சோத்துக்கு வழி இல்லை, கீழே போனா 10 ரூபா கொடுப்பாங்க, சாப்பாடு சாப்பிட்டு போயிட்டே இரு.
ஏ 1 ரூபா போட, ஏ ஒரு 10 ரூபாய் கொண்டுட்டு போய் உன் நெத்தியில ஓட்ட வச்சுக்கோ, உனக்கே சோ
10 ரூபாய்க்கு யாரா ஓட்டுவாங்களா? பாத்திருக்கியா? 1 ரூபா தான் ஓட்டுவாங்க. செத்தா 1 ரூபா தான் ஓட்டுவாங்க, 10 ரூபால ஓட்ட மாட்டாங்க.
ஆடி ஆடு. அதுதான் எவ்வளவு காசு போனாலும் கடைசியில போகும்போது அந்த 1 ரூபாய் தானே நெத்தியில பயன்படுது.
அது எனக்கு தெரியும். இப்ப காசு இல்லாம பிச்சை எடுத்துன்னு இருக்குல்ல, இப்ப காசு இல்லாம ஒரு தெரு தெருவா பிச்சை எடுத்துன்னு இருக்குல்ல, அந்த காசு இருந்தா மதிப்பாங்கல்ல.
அதான் காசு. நீ
காசு இல்ல தெரு தெருவா பிச்சை எடுத்துன்னு இருக்கல, கார்த்தி கார்த்தின்னு பைத்தியம் முடிச்சுன்னு அலைஞ்சுன்னு இருக்கல. சொல்லு, காசு இருந்தா பிச்சை எடுத்துன்னு இருப்பியா நீ? சொல்லு.
ஏன் நான் காசு இருந்தா நான் ஏன் பிச்சை எடுக்கணும்?
எல்லாருமே செத்துட்டா காசே இல்லைன்ற என்ன சொல்ற நீ?
ஏன் நான் ஒரு மென்டல்னு சொல்றேன்.
நீ மென்டல் தான். நீ கீழே போமா, தயவு செஞ்சு கடிச்சு கடிச்சு வச்சிடாத, போமா,
மென்டல் என்ன பண்ணு தெரியுமா?
தயவு செஞ்சு போ, கீழே போ, கீழே போ. இந்த பார் அடிச்சிருவேன் நானு. அங்கே இருந்து இங்க ஏன் வந்த நீ? யார் உன்னை உள்ள விட்டது? ஃபர்ஸ்ட் 2 மாடி ஏறி எப்படி மொட்டை மாடிக்கு வந்து பிச்சை கேட்கற?
ஆமாண்டா, 2 மாடி இல்ல 4000 மாடி கூட ஏறுவேன்.
4000 மாடிலாம் இங்க இல்லம்மா. 4000 மாடி எங்க இருக்குது? ஃபர்ஸ்ட் ஃபாரின்ல இருக்குன்னா உனக்கு போறதுக்கு துப்பு இருக்கா?
பாரியில இருக்கு முண்டம்.
ஃபாரின் போறதுக்கு துப்பு இல்லாத பிச்சை எடுத்துன்னு இருக்க தட்டு வச்சுன்னு.
பாரியில் போறது துப்பு இருக்குடா, ஆனா பாஸ்போர்ட் இருக்குதாடா துப்பு இல்ல. ஊரு
முதல்ல பணம் இருக்கா? பாஸ்போர்ட்ன்ற முதல்ல பணம் இருக்கா உன்கிட்ட?
பணம் பிரச்சனை ஊரு பூரா கேஸ், ஊரு பூரா கேஸ வாங்கி வச்சு ஃபாரின் போக முடியலடா.
பண பிரச்சனை இல்லைன்னு இங்கேயே வந்த பிச்சை எடுத்துக்கிட்டு.
நான் அங்க போய் செட்டில் ஆயிருப்பேன்டா.
வாய் சும்மா இருக்கணும், வாயை வச்சுன்னு சும்மா இருக்கணும். போற இடம்லாம் எதனா ஒரு வம்பு இழுக்கிறது, வாயை வச்சுன்னு சும்மா இருக்கணும்.
என்னால வெளிநாட போய் சுத்தி கூட பார்க்க முடியலையே.
போ கீழே போ.
இந்த மூசு கூப்பிட்ட மாதிரி வீடியோ பாக்குறாங்களே, கேஸ போட்டு விடுறாங்கடா. எதுக்கு எடுத்தாலும்
கேஸை தான் போடுவாங்க. உன் வாய் சும்மா இருக்க மாட்டேது, உன் வாய் கிரகம், உன் வாயை வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டேன்ற.
இந்த பாரு மோந்து பாரு.
ஏய் தூர போ, நாத்தம் ஓவரா இருக்கு, போ. பா.
கேமரா மேன் கொஞ்சம் மோந்து பாரு. ஐயோ ஐயோ பைத்தியக்கார. ஐயோ ஐயோ ஓடியே போயிட்டாரே கார்த்தி.